kabadi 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 kabadi.
அண்ணே ஸ்ரீவைகுண்டம் கேப்டன் நீங்கள் தான் மேடைக்கு வாங்கண்ணே. Srivaikuntam KBS Srivaikuntam captain, KGS Srivaikuntam captain மேடைக்கு வாங்க.
மாட்டிச்சாலும் சரி தொட்டாலும் சரி.
அதுக்கு முன்னாடி பகு
Third right.
Third right.
Bonus அடிச்சிருங்க.
Bonus போட்டானே.
நீ வேற ஒரு வித்தியாசம். என்னடா அடிச்ச? அதான்
2 point 2 point.
சரி விடு. அதெல்லாம் அது தேட்டர் அடிக்கல. இது ஊர்க்காடு. வீரத்தமிழ் வெளியே போயிட்டாங்க.
ஐயா பார்த்துக்கோ.
ஜெய்பீம் அடுத்த ரவுண்டு பிரிவாங்க.
ஊர்க்காடு ஜெய்பீம் 11 புள்ளிகள், இளந்தென்றல் 1 புள்ளிகள். 1-11. லைன் நம்பர் பாருங்க, லைன் நம்பர் பாருங்க.
தொப்பியை கூப்பிடுங்க.
கொஞ்சம் ஓரமாக நிற்க சொல்லு பிளேயர்.
இதான் ஏழாம் மேட்ச்.
சூரப்பா சூரப்பா
பாயிண்ட் நடந்துட்டு
பாயிண்ட் அம்பையர் பாயிண்ட் சொல்லுங்க சார். பாயிண்ட் எங்க? 5 பாயிண்ட்ஸ்.
அப்படியே போயிட்டான்ல.
ஒரு நிமிஷம் விட்டு எஞ்சி
அவ்வளோதானேம்மா.
எங்க சொல்லுவாங்க.
ஆ சொல்லு சொல்லு, கரெக்டாக தான்
என் புது கிராமத்துக்கு மேட்ச் போட்டாச்சா?
போட்டுக்கோமா. கொஞ்சம் ஸ்கோர் மட்டும் பார்க்கலாம். நீ பார்த்துக்கோ, நீ பார்த்து
அஞ்சாவது மேட்சா? யார் கூட? மேலே
சரி தூரம் போங்க.
3 பாயிண்ட்ஸ்ண்ணே.
தம்பி கொஞ்சம் ஓரமா நின்னுங்கப்பா, அந்த சைடில் நின்னுங்க.
ரெடி ஆகிக்கணே, உங்களுக்கு தான் அடுத்த மேட்ச்.
லைன் நம்பர் கொஞ்சம் பாருங்கப்பா. லைன் பக்கத்தில் பிளேயர் பண்ணுங்க சொல்லு. கொஞ்சம் ஓரமாக சொல்லு.
லைன் நம்பர் யார் நிக்கா? இந்த சைடு லைன் நம்பர் யார் நிக்கா? நின்னுல ஒழுங்கா நின்னு.
தம்பிலா பிளேயரை கையில் வச்சுட்டு ஆடுங்க.
ஏன்னா பிளேயரை பிடிச்சா கையில எங்கனே தூக்கி போடாங்க.
குளம் நல்ல மரம் தயாரான நிலையில இருங்கப்பா, சீக்கிரம் வர சொல்லுங்க. இளந்தென்றல் மலைச்செங்குளம் 15 பாயிண்டுகள், ஜெய்பீம் ஊர்க்காடு 12 புள்ளிகள். இளந்தென்றல் மலைச்செங்குளம் 15 பாயிண்டுகள், ஜெய்பீம் ஊர்க்காடு 12 புள்ளிகள்.
சடுகுடு சடுகுடு சத்தென்று தாவிடு, விடுபடு விடுபடு புயலென புறப்படு. சடுகுடு சடுகுடு சத்தென்று தாவிடு, விடுபடு விடுபடு புயலென புறப்படு. வா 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 kabaddi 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 வா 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 kabaddi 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 வா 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 kabaddi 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 வா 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 kabaddi kabaddi kabaddi.
அங்க ஒரு பாயிண்ட், இங்க ஒரு பாயிண்ட்.
அண்ணே அங்கே டேப்லெட் இருக்கா? பெயின் கில்லர் இருக்கும்.
யார் வாங்கிட்டு போனா?
காற்றாக உருவடு ஓடிடு, கால் பிடித்து மடக்கிடு முடிவெடு, காலை போல் முட்டிடு மோதிடு, கால்களை தட்டிடு தாவிடு. வா வா kabaddi kabaddi வா வா kabaddi kabaddi வா kabaddi kabaddi வா வா kabaddi kabaddi வா kabaddi kabaddi வா வா kabaddi kabaddi வா kabaddi kabaddi வா வா kabaddi kabaddi.
ஏழு பேரு நாங்கடா, ஏழு பேரு நாங்கடா, தொட்டு கொஞ்சம் பாருடா, தில்லு இருந்தா வாங்கடா, திரும்பி போக மாட்டடா. ஏழு பேரு நாங்கடா, தொட்டு கொஞ்சம் பாருடா, தில்லு இருந்தா வாங்கடா, திரும்பி போக மாட்டடா. வா kabaddi kabaddi வா வா kabaddi kabaddi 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 kabaddi.
ஜேபிஎம் 15, இளம் தென்றல் 22.
இளந்தென்றல் மலைச்செங்குளம் 22 பாயிண்டுகள், ஜெய்பீம் ஊர்க்காடு 15 பாயிண்ட்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
ஒரு பாயிண்டா? ஒரு பாயிண்ட். 2 பாயிண்ட். 2 பாயிண்ட் ஊர்க்காடு. 2 பாயிண்ட் ஊர்க்காடு தான்.
ஏ அம்பையர் தீர்ப்பை இறுதியானது.
அம்பேர் சொல்லுதே கேளுங்கப்பா.
தம்பி தம்பி ஆறு
லைன் நம்பர் மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லாரும் பின்னால போயிருங்க. கம்புக்கு அந்த பக்கம் போயிருங்க.
அண்ணே இழந்த குளம் நல்ல மரம். அடுத்த மேட்ச் ரெடி ஆகிக்கங்கண்ணே. அண்ணே உங்களுக்கு தான் அடுத்த மேட்ச் ரெடி ஆகிக்கோங்க. இழந்த குளம் நல்ல மரம்.
3 பாயிண்ட் தானே?
இரு இரு.
அண்ணே ரெண்டாவது ரவுண்டில் நாலாவது மேட்ச்சு.
ஆமாம்.
இழந்த குளம் நல்ல மரம்.
23 23
இழந்த குளம் நல்ல மரம் ரெடியா இருங்க. இழந்த குளம் நல்ல மரம் ரெண்டு அணியும் தயாரா இருங்கப்பா.
23 23 சமநிலையில் இருக்கீங்க. ஊர்காடு ஜேபிஎம் 23, இளந்தென்றல் மலைச்செங்குளம் 23. இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் பெற்று சம.
அடுத்ததாக இளந்தகுளம் நல்ல மரம் ரெண்டு டீம் தயாரா இருங்கப்பா, ரெடியா இருங்க.
இரண்டு அணிகளும் பல பயிற்சியை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். ஏன்னா இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் இருக்கிறார்கள். கடைசி ஒரு நிமிடங்கள்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.